வணக்கம். சித்தி விநாயகம் ஜோதிட நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எதையும் திணி துணிச்சலுடன் தங்கு தடையின்றி வேகமாக முடிக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கிறது என்று காணலாம். கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, நண்பர்களுடன் ஒத்துழையாமை, கூட்டு தொழிலில் ஒரு ஸ்திரமற்ற போக்கு, இவைகளையெல்லாம் அனுபவித்து வந்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து சனி பகவான் எட்டாம் இடத்திற்கு செல்லுகிறார். எட்டாம் இடம் என்பது அஷ்டமச அஷ்டமஸ்தானம். இந்த இடத்தில் இருப்பது ஆயுள் பலத்திற்கு பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ரெண்டாம் இடத்தை அவர் பார்வையிடுவார். சனியின் பார்வை ரெண்டாம் இடத்திற்கு கிடைக்க இருக்கிறது, பத்தாம் இடத்திற்கு கிடைக்க இருக்கிறது, ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்க இருக்கிறது மார்ச் மாதத்திற்கு மேல். அந்த காலகட்டங்களில் மிகவும் கவனமாக பொருளாதாரத்துறையில் நீங்கள் இருக்க வேண்டும். யாரையும் நம்பி நீங்கள் பொருளாதாரத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. வேலை வாங்கி தருகிறேன், வெளிநாடு செல்ல பணம் கொடுங்கள், போய்விடலாம், அல்லது நிலப்புலங்கள் வாங்க பணம் கொடுப்பது போன்ற விஷயங்களில் அனைத்திலும் நீங்கள் கவனமாக இருந்து காரியத்தை செயலாற்றக்கூடிய நிலையில் இருக்கிறீர்கள். வீட்டு பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் சற்று நல்ல நிலைக்கு வந்தாலும் மே மாதத்திற்கு மேல் நல்ல நிலைக்கு வர வாய்ப்பு உண்டு. குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்து கும்பராசியை பார்வையிடும்போது இந்த பிரச்சனைகள் சற்று சரியாகும். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். தொழிலை விரிவுபடுத்துவது, புதிய தொழில் செய்வது, தெரியாத தொழிலில் முதலீடு செய்வது போன்ற வகையெல்லாம் நீங்கள் செய்தால் சரியான நிலைக்கு வராது. உங்களுடைய வாக்குஸ்தானம் நல்ல நிலையில் இருப்பதன் காரணமாக இந்த ஆண்டு ஆரம்ப காலத்தில் உங்கள் வாக்குஸ்தானாதிபதி புதன், லாபாதிபதி புதன் குரு பார்வை பெறுவதன் விளைவாக சற்று பொருளாதாரமும் வாக்கும் தனமும் வந்து கொண்டிருந்தாலும் வந்தாலும் அவைகள் செலவாகக்கூடிய நிலையில்தான் இருக்கும். எனவே அவற்றை நீங்கள் கவனமுடன் சரியான நிலையில் இருப்பு வைத்து கொள்ள கடமைப்பட்டவராகிறீர்கள். குடும்பத்தில் புதிய வரவுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பேறு இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பேறு, இவைகளெல்லாம் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவது, இவைகளெல்லாம் கிடைக்கக்கூடும், சரியாகக்கூடும். எப்படி இருந்தாலும் பொருளாதார விஷயத்தில் நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. நாலிற்கும் ஒம்போதுக்கும் உடைய செவ்வாய் பகவான் நீசம் பெற்று பன்னிரெண்டாம் ராசியில் இருக்கும் வரை வீடு, மனை, வண்டி வாகனங்கள், தந்தையாரின் உடல்நிலை போன்றவற்றில் கவனமாக இருந்து செயல்படுவது இன்றியமையாத பணியாகிறது. எனவே சற்று கவனமுடன் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நீங்கள் கடக்க வேண்டும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஆண்டாக இது இருக்கும் என்று எண்ணுகிறேன். சூரிய பகவானை வணங்குங்கள். வெங்கடாச பெருமாளை சென்று தரிசித்து வாருங்கள். காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். அருகிலுள்ள சனீஸ்வர பகவானின் ஆலயத்திற்கு சனிக்கிழமை தோறும் சென்று வாருங்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு மன ஆறுதலையும் சற்று கெடுபலன்கள் ஏற்படக்கூடியவற்றை தடுத்து சரியான நிலையில் உங்களை அழைத்து செல்லுவதற்கு உதவும். தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு இவைகளெல்லாம் மனதை செலுத்துங்கள். எனவே நீங்கள் இது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.